Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த tutorial என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக Android 7.0 release பண்ணியிருக்காங்க நகட்னு. இதை பற்றின ஃபுல் ரிவ்யூ இந்த tutorial ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இதில் வந்து எமோஜி வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. எத்தனை ஐகான்ஸ்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 72 ஐகான்ஸ் வந்து இதில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஸ்மைல் ஃபேஸஸ்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ஐகான் வரைக்கும் இதில் வந்து மொத்தமாக 72 ஐகான்ஸ் வந்து இதில் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. கூகுள் ஆலோவில் உள்ள மாதிரியே நீங்கள் வந்து ரைட் சைடு ஸ்வைப் பண்ணி நீங்கள் வந்து எல்லா ஐகான்ஸையும் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இது வந்து ஃபேஸ்லேருந்து எல்லாமே கிளியராக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் மெனுவை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அந்த ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒய்ஃபை ஐக்கானை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதோட ஃபுல் டீட்டெயில்ஸும் வரும். இப்போ வந்து பேட்டரி யூசேஜ் கிளிக் பண்ணிங்கன்னா அதை பற்றி இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. மார்சலோவை விட இதில் வந்து அதிகமான ஃபீச்சர்ஸ் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங். நம்ம வந்து ஒரே விண்டோவில் எத்தனை ஆப்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டாக விண்டோஸ் 10ல் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 7.0லையும் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரே டயத்தில் ரெண்டு ஆப் கூட நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஃபீச்சர். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து விண்டோ வந்து ஸ்வைப் பண்ணிக்க முடியும். டபுள் டேப் கூட நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிப்ளை பண்ணுற ஆப்ஷன்ஸும் அதில் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ரிப்ளை பண்ணிக்க முடியும். இப்போ நான் சொன்னதான் டபுள் டேப் சொன்னது தான். நீங்கள் வந்து எத்தனை விண்டோ வச்சுருக்கீங்களோ நீங்கள் வந்து டேப் பண்ணி பார்த்துக்க முடியும். நம்ம வந்து விண்டோஸ் ஃபோனில் வந்து விண்டோஸ் 7ல் வந்து ஆல்ட் டேப் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு வியரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ not டிஸ்டர்ப்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வந்து இதுலேயும் யூஸ் பண்ணிக்க முடியும். வேணுங்கிற நோட்டிஃபிகேஷன்ஸ் வச்சுக்க முடியும், இல்லாட்டி நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அதுதான் இது வந்து நாகட்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க ஃபீச்சர்ஸு. நெக்ஸ்ட்டு பேட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வந்து 7 ஹவர்ஸ் வந்து ஃபுல்லாக நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏபிஐயை பொறுத்த வரைக்கும் கம்மியான யூசேஜ் தான் எடுத்துக்கிறது பவரை பொறுத்த வரைக்கும். ஸ்க்ரீனுக்கும் ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்கிற மாதிரி இது பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டேட்டா சேவர் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது மூலமாக நமக்கு வந்து டேட்டா வந்து நல்லாவே சேவ் ஆகும்னு சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3D games வந்து நமக்கு வந்து சப்போர்ட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த Android 7.0 நாகட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மெயினாக பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது இதை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப பெட்டராகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மேலும் நிறைய வீடியோ வேணும்னா மறந்துடாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் Facebookல Tamil Tutorials World அந்த பேஜ் ஒரு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Please subscribe.